நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இன்றைக்கு இந்த கலியுகத்தில் நூறு பேர் இருக்கிறாங்கனாக்கா அதில் தொண்ணூறு தொண்ணூத்தைந்து பேர் குறுக்கு வழியில் நேர்மைக்கு புறம்பான வழிகளில் பணத்தை சம்பாதித்து கொண்டு தான் சார் இருக்கிறார்கள். நமக்கு தேவை பணம். அது எந்த வழிகளில் வந்தால் என்ன, அந்த பணம் எப்படி வந்தால் என்ன சார், எந்த வழியில் சேர்ந்தது என்று பணம் பேசப் போகிறதா என்ன? இந்த வழியில் தான் நான் வந்தேன் இவருக்கு இந்த பணம் அப்படின்னு அந்த பணம் பேச போகிறதா? கிடையவே கிடையாது இல்லையா? ஏமாற்றுவது என்பது இந்த கலியுகத்தில் சாமர்த்தியம் என்று ஆகிவிட்டது சார். ஒருவனை ஏமாற்றி அவன் பிழைத்து விட்டால், மிகப்பெரிய அளவில் பிழைத்து விட்டால் சாமர்த்தியசாலி என்று பெயர். நேர்மையான வழியில் மனசாட்சிக்கு பயந்து வாழ்க்கையை நடத்துகிறான் ஒரு மனிதன் என்றால் பிழைக்க தெரியாதவன் என்ற பெயர் தான் சார் இந்த கலியுகத்தில். அப்படிப்பட்ட கலியுகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நேர்மைக்கு பயந்து, நேர்மையான வழியில் மனசாட்சிக்கு பயந்து ஒருத்தன் வாழ்க்கை நடத்துகிறான் என்றால் பிழைக்க தெரியாதவன் என்று முத்திரை கொடுத்தப்படுவார்கள் சார். அதனால்தான் இந்த கலியுகத்தில் ஏமாற்றுவது என்பது சாமர்த்தியம் என்று ஆகிவிட்டது சார். அப்போ இந்த கலியுகத்தில் பாருங்க, எப்படிப்பட்ட கிரக அமைவு ஒரு ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தா அவர்களுக்கெல்லாம் குறுக்கு வழியில் தான் சார் பணத்தை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் தூண்டி தூண்டி விட்டு கொண்டிருக்கும். இதில் முதல் தரமான யோகத்தை கொடுக்கறதே பார்த்தீங்கன்னாக்கா குறுக்கு வழியில் தான் எல்லாமே. நான் சொல்லும் அமைப்பு எல்லாமே மனசாட்சியெல்லாம் கழட்டி வச்சுட்டு எனக்கு வேண்டியது எல்லாமே பணம் தான், செல்வம் தான், பொருள் தான் அப்படி என்று தான் இவர்கள் போவார்கள். இப்பொழுது நான் சொல்லும் அமைப்பு உங்க ஜாதக கட்டத்தில் இருந்தால் இவர்கள் எல்லாம் இப்படித்தான் இவர்களுடைய எண்ணங்கள் இருக்கும் சார். இதெல்லாம் மாற்றவே முடியாது சார். சார், உங்க ஜாதக கட்டத்துல லக்னத்திலிருந்து நான்காம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், இந்த இடங்கள் தான் சார் முக்கியமான இடமே. இந்த நான்காம் இடத்தில் மட்டும், நான்காம் இடத்திலையும் எட்டாம் இடத்திலையும் பன்னிரெண்டாம் இடங்களில் எல்லாம் பலமான வலுத்த கிரகங்கள் சார், வலுவான கிரகம் மட்டும் அமர்ந்துச்சுன்னு வைங்க இவங்களுக்கு, இவர்கள் எல்லாம் குறுக்கு வழியில் ஏகபோகமாக சம்பாதிப்பாங்க சார். இவர்கள் வாழ்க்கையில் முன்னேற துடிப்பார்கள். எப்படி? மனசாட்சியாவது மண்ணாங்கட்டியாவது என்று மனசாட்சியை இறக்கி வைத்துவிட்டு ஓரம் கட்டிவிட்டு போல்டாக அசால்ட்டாக அகாத்தொகை வேலையில் இறங்கி குறுக்கு வழியில் சம்பாதித்து வாழ்க்கையில் வாழ்க்கையில் முன்னேறிடுவாங்க சார் இவர்கள் எல்லாம்.
அப்படிதான் இருக்கும் இவர்களுடைய எண்ணங்களே, அப்படிதான் சார் இருக்கும். அது மட்டுமல்ல, இவர்கள் ஜாதகத்தில் முக்கியமான கிரகமே ராகு தான் சார். அந்த ராகு அந்த நாலாம் இடத்தினுடனோ எட்டாம் இடத்தினுடவோ பன்னிரெண்டாம் வீட்டினுடைய இவர்கள் வந்து கனெக்ட் ஆயிட்டாங்கன்னு வைங்க, கண்டிப்பாக இவர்கள் மோசடி வழியில் தான் சார் தேர்ந்தெடுப்பாங்க. மோசடி வழி என்றாலே ராகு தான் சார். அதாவது சம்பாத்திய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா குரு. குரு தான் வந்து பெருந்தனத்துக்கு சொந்தக்காரன். சூரியன் வந்து கற்பனைக்கு சொந்தக்காரன் சார். இந்த சூரியன் உச்சம் பெற்று ராகுடன் சேர்ந்திருந்தாலோ, அல்லது சந்திரன் உச்சம் பெற்று ராகுடன் சேர்ந்திருந்தாலோ, அல்லது சனி பகவான் உச்சம் பெற்று ராகுவுடன் சேர்ந்து அமர்ந்திருந்தாலோ, செவ்வாய் உச்சம் பெற்று உங்க ஜாதக கட்டத்தில் ராகுவுடன் சேர்ந்து அமர்ந்திருந்தால் இவர்கள் எல்லாம் குறுக்கு வழிகளிலேயே தான் சார் இவர்கள் வந்து எண்ணங்கள் தோன்றும். குறுக்கு வழிகளில் செல்வம் சேரும், ஆனால் பிற்காலத்தில் மொத்தமாக பிரச்சனையும் கொடுக்கின்றது வேற விஷயம். ஆக மொத்தத்தில் இவர்கள் ஒரு கட்டம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் மற்றவர்களுக்கே தெரியாமல் குறுக்கு வழியில் தேர்ந்தெடுத்து தவறுதான் என்று தெரிந்தாலும் அந்த எண்ணத்தை மாற்றிக்கவே மாட்டாங்க சார் இவங்க. சார் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சிம்ம லக்னம் வைங்க. சிம்ம லக்னத்தில் நான்காம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காருன்னு வைங்க. எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்று சிம்ம ராசிக்கு சிம்ம லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்றிருக்காருன்னு வைங்க. இவர்கள் எல்லாம் சார் நீங்க எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் பரவாயில்ல சார், நான் சொல்லும் இந்த அமைப்பு மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தை கொடுத்தே ஆக வேண்டும் சார். சொத்து பத்துகள் எல்லாம் இவர்களுக்கு அளவுக்கு அதிகமாக சேரும் சார். எப்படி சேரும்? மோசடி வழிகளில் சேரும். மற்றவர்களை ஏமாற்றி இன்னும் ராகுவுடன் அந்த கிரகங்கள் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அல்லது ராகு சாரம் வாங்கி இருந்தாலும் குறுக்கு வழிகளில் மற்றவர்களை ஏமாற்றி மற்றவர்களுக்கு தெரியாமலேயே அகாத்தொகை வேலைகளில் அகடு பகடு வேலைகள்லாம் செஞ்சு மற்றவர்கள் அறிவுக்கு தெரியாமலேயே நூதன முறையில் சார், நூதன முறையில் பணத்தை அள்ளுவாங்க சார். இவங்கெல்லாம் மறைமுகமான வழிகளில் சம்பாதிப்பார்கள். ஆனால் பிற்காலத்தில் மொத்தமாக மொத்த பிரச்சனையும் சேர்த்து தான் இவர்கள் வாழ்க்கையை நடத்த வேண்டும். சுபகிரக பார்வை பெற்று இருந்தால் மட்டுமே பிற்கால வாழ்க்கை நல்லா இருக்கும் சார் இவர்களுக்கு. இல்லை என்றால் அதே நாலாம் இடம்னு வச்சிங்களேன். இப்போ துலாம் லக்னம், துலாம் லக்னத்திற்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியில் ராகு அமர்ந்திருந்துன்னு வைங்க. துலாம் லக்னத்திற்கு நாலில் ராகு மகரத்தில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக இவர்கள் குறுக்கு வழிகளில் தான் சார் சொத்து பத்துகளில் மற்றவர்களுடைய சொத்துக்களை அபகரித்து பொருட்களை நூதனமான முறையில் அபகரித்து தான் சார் இவர்களுக்கு சொத்து சேர்க்கையே இருக்கும். அந்த சொத்து சேர்க்கையிலும் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையோட தான் இவர்கள் வாழ்க்கை நடத்துவார். அதே மாதிரி எட்டாம் இடம் சொல்றோம் பாருங்க, அந்த எட்டாம் இடத்தில் ராகு அமர்ந்து இருக்குன்னு வைங்க. அதுவும் பாவத்துவமாக அமர்ந்திருந்தா அந்த வீட்டு அதிபதி நல்ல நிலையில் இருந்தாலும் பாவத்துவமாக இருந்ததுன்னு வைங்க, குறுக்கு வழியில் தேர்ந்தெடுத்து தான் இவர்கள்லாம் வந்து சாமார்த்தியம் என்று சொல்றக்கூடிய அந்த மற்றவர்களை ஏமாற்றது தானே இந்த இந்த கலியுகத்தில் சாமார்த்தியம். அந்த மாதிரி மற்றவர்களை ஏமாற்றி முறைகேடான வழிகளில் மற்றவர்களுக்கு தெரியும். எட்டாம் இடமே மறைமுக சார், மறைமுக வழிகள் தான். எட்டுனாவே மறைமுக வழிகளில் தான் இவர்களுக்கு பொருளை சேர்க்க முடியும், பொருள்கள் சேர்ப்பார்கள். இதை இவர்கள் வெளியில சொன்னா தான் சார் தெரியும். இவர்கள் சொல்லலைன்னா இவர் எப்படி சேர்த்தாருன்றதே வெளியே தெரியாது. அதுவும் அந்த எட்டாம் இடத்தில் ராகு அமர்ந்து அந்த எட்டாம் இடம் பார்த்தீங்கன்னாக்கா துலா ராசியாக இருந்து அந்த துலா ராசியில் ராகு சுவாதி நட்சத்திரத்திலே அமர்ந்திருக்குன்னு வைங்க. அல்லது அந்த எட்டாம் இடத்தில் வேறொரு கிரகம் அமர்ந்து அது ராகு சாரம் வாங்கியிருந்தாலும் இவர்கள் எல்லாம் பாருங்க இந்த மாதிரி தான் சார் வேலையில் இறங்குவாங்க. முறைகேடான வழிகளில் மற்றவர்களுக்கு தெரியாமல் இவர்கள் வந்து அகாதொகை வேலையில் தான் ஈடுபட்டு மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதித்து அதனுடைய கடைசி காலத்தில் மொத்தத்தையும் இழந்து நிற்பாங்க. அதற்கடுத்து பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன சுக போகஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்குன்னு வைங்க. அல்லது பன்னிரெண்டில் வேறு ஒரு கிரகம் அமர்ந்து உச்சதாரில் இருந்தாலும் ஆட்சி பெற்றிருந்தாலும், அல்லது அது ராகு சாரம் வாங்கிற பன்னெண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து அது ராகு நட்சத்திரத்தில் அமர்ந்து இருக்குன்னு வைங்க. அந்த தசா காலம் மட்டும் இவர்களுக்கு வந்து விட்டா போதும் சார், இவர்களெல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சிகளை நூதனமான முறையில் முறைகேடான வழிகளில் மிகப்பெரிய அளவில் மோசடி செய்து தான் சார் இவர்கள் சம்பாதிப்பாங்க. தவறுன்னு தெரியும் செய்யறது, ஆனாலும் அதை பற்றி சிறிதும் கவலையப்பட மாட்டாங்க, கொஞ்சம் கூட கவலையே பட மாட்டாங்க. நமக்கு தேவை என்ன? பணம், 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 பணம் என்ற ரீதியில் மட்டுமே இவர்கள் நுழைந்து மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவர்களுடைய வாழ்க்கை தரம் தரமான அளவில் அமையும் சார். ஆனால் அதனுடைய கர்ம வினை, கெட்ட கர்ம வினை, கெட்ட கர்மா, அது ஒரு கட்டத்தில் மேலே வேலை செய்யும் போது பார்த்து கொள்ளலாம் என்று கவலைப்படாமல் அகாதொகை வேலையில் ஈடுபட்டு பணத்தையும் சொத்துக்களையும் பொருட்களையும் சம்பாதித்தே ஆக வேண்டும் என்று இவருடைய எண்ணங்கள் செயல்கள்லாம் அப்படியே இருக்கும் சார். இந்த மாதிரி கிரகங்கள் அமர்ந்தாலும் இவர்களுக்கு இந்த மாதிரி பணத்தையும் பொருளையும் கொடுத்தே ஆக வேண்டும் சார். ஆனால் அதே கிரகத்தினுடைய தசா காலத்தினுடைய கடைசி கழிவு காலத்தில் கொடுத்ததையெல்லாம் மொத்தமாக பிடுங்கிவிட்டு நிர்கதியாக்கி வேண்டியிருந்து மறக்கவே கூடாது. அதனால்தான் என்றைக்குமே இந்த ராகு சாரம் வாங்கின கிரகம், ராகுவுடன் சேர்ந்த கிரகங்கள் இந்த தசா காலம்லாம் வந்தால் மிக மிக கவனமாக இருக்கணும் சார். கொடுக்குதே அப்படின்றதுக்காக யாருமே பார்க்கல, நம்ம வந்து அருமையாக உட்காந்துட்டோம், நமக்கு ஆண்டவன் குட்ட ஆண்டவன் கொடுத்த ஒரு பாக்கியம் நினச்சி இவங்க என்ன பண்ணுவாங்க, இவர்கள் எந்த வேலையில் ஈடுபட்டாலும் அகாத்தொகை வேலை, சாமர்த்தியசாலி என்று சொல்லக்கூடிய ஏமாற்றி பிழைப்பது, இந்த வேலையில் தான் சார் இவங்க இருப்பாங்க. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் சூரியன் உச்சம் பெற்று, சந்திரன் உச்சம் பெற்று, சனி பகவான் உச்சம் பெற்று, செவ்வாய் உச்சம் பெற்று ராகுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கா பாருங்க. அப்படி அமர்ந்திருந்தால் நீங்கள் மிகவும் கவனமாகத்தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய காலடி எடுத்து வைக்கணும். ஏனென்றால் நீங்கள் குறுக்கு வழியை தேர்ந்தெடுத்து தான் செல்வத்தையும் சேர்ப்பீங்க. ஆனால் அதே சமயத்தில் அதனுடைய கடைசி கட்டத்தில் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக உண்டுன்னு அர்த்தம். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.